முன்னானது கூட ஒரு ஆணக்கொலை நடந்திருக்குது, சாதி ஆணக்கொலை. யாரு பதில் சொல்லுவா? சாதி இருக்கிறதா இல்லையா? அப்போ சாதி இன்னும் வேறு உண்டி என்ன சொல்றது, ரொம்ப கொடூரமா இருக்கும் சாதி. சாதிங்க நீ சொல்ல உங்களால மறுக்க மறுக்க முடியுமா? மறுக்க முடியுமா? கோயிலுக்குள்ள நுழைவான்னு சொல்றாங்க, மறுக்க முடியுமா? சாதி இருக்குல்ல, ஏன் இல்ல?
எப்ப சொன்னாங்க? எப்ப சொன்னாங்க?
ஏன் இல்ல? ஏன் இல்ல?
கோயிலுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு
கோயிலுக்குள்ள நுழையக்கூடாது எங்குமே இல்லையா? எங்குமே சொல்லலையா?
சொன்ன காலம் முடிஞ்சு போச்சுங்க. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கதைங்க சொல்றேன்.
ஒரு மாசம் சார், ஒரு மாசம் நடந்த விஷயம், ஒரு மாசம் நடந்த விஷயம்.
இல்ல, அவர்
விழுப்புரத்துல ஒரு துற துறவி கோயில் நடந்தது. ஏன் கோயிலுக்கு உள்ள உள்ள ஏன் கோயில பூட்டினீங்க?
இன்னைக்கு நீங்க எந்த கோயிலுக்குள்ளயும் போனா தடுக்கிறாங்களா?
அப்படிலாம் கிடையாது. ஒரு மாசம் முன்ன நடந்தது விழுப்புரத்துல துரோபதி அம்மன் கோயில்ல.
எங்க எந்த கோயில்ல? விழுப்புரத்துல என்ன பண்ணாங்க?
இப்பயுமே உள்ள விடலையே, ஏன் பூட்டினீங்க நீங்க? ஏன் பூட்டினீங்க?
அதாவது அதாவது இப்ப இவங்க எடுத்து பேசுறது எல்லாமே ஐம்பது ஆண்டு பழமை வாய்ந்த கதை, புரியுதுங்களா?
நடந்திருக்குல்ல. ஐம்பது ஆண்டு அண்ணா அண்ணா சாதி இருக்குண்ணா.
இன்னைக்கு யாரும் யாரையும் ஜாதி பார்த்து பழகுறது கிடையாது.
நேர் நான் சொல்றேன், முன்னாடி சாதி சாதி வன்கொடுமை நடந்து நடந்திருக்குண்ண, ஆனை கூட நடந்திருக்கு. யாரு மறுக்க முடியும்? அது சாதி கொளுத்தனா? அது ஒரு பொண்ணை சாதி மாதிரி கல்யாணம் பண்றான். கலவு திருமணம் எதுக்கு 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 எது கல திருமணம்? ஆடு மாடு சேர்ந்த கல ஆடு மாடு ஆடுக்கு மனுஷன் சேர்ந்தாங்க கல திருமணம். மனுஷன் மனுஷன் கல திருமணம் மாறும். அப்ப இது ஆணை கொலை தானே இது? நேற்று நடந்து இப்ப வரைக்கும் போராட்டம் நடந்து பண்ணிட்டு இருக்காங்க, அது தீர்வு கிடைக்கல. இது அது எப்படி சாதி இல்லைன்னு சொல்றீங்க?
அதாவது தான் வளர்த்த பொண்ணு ஒரு நல்ல நல்ல பையனை பார்த்து வீட்டுல கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, ஓகேங்களா?
ஆஹ் ஆஹ் ம் சரி. ஆ
ஒரு தகுதி தராதவங்க, அதாவது படிக்காத படிச்ச பொண்ணு படிக்காதவங்க கல்யாணம் பண்ண போறதா வேணான்றாங்க, ஓகேங்களா?
ஆ
இன்னைக்கு அதுக்கு நீங்க ஜாதியை உள்ள எடுக்க கூடாது.
அப்படிலாம் கிடையாது. அந்த பொண்ணு பிடிச்சி பேசியிருக்கான், அந்த பொண்ணு அவளுக்கு பிடிச்சிருக்கு, அந்த பையனுக்கு பிடிச்சிருக்குது.
குழந்தைங்களுக்கு நல்லது கெட்டது தெரிய மாட்டாங்க. அதை பெத்தவங்க நீங்க எந்த வழி போன விட்டுற முடியுமா?
என்னென்ன என்னென்ன தெரியுமாடுது? என்னென்ன என்னென்ன தெரிய மாட்டேது? அதே கல்யாணம் பண்ண பொண்ணு சூசைட் பண்ணிக்கிறா, என் வாழ்க்கை பிடிக்கல அப்படின்ட்டு. என் பெத்தவங்க வந்து எனக்கு வந்து என்ன சொல்றது, ஆஹ் ம் முப்பத்தி ஒண்ணு என்ன மேரேஜ் ஆகல.
சரிங்க, இப்ப உங்க வயசு என்ன? உங்க வயசு என்ன? உங்களுக்கு பொண்ணு இருக்கா? மேரேஜ் ஆகல.
ஆ
உங்களுக்கு கல்யாணம் ஆகி உங்களுக்கு அந்த வயசுல ஒரு பொண்ணு இருந்து இன்னொரு தப்பானவங்க கூட போனா நீங்க விட்டுருவீங்களா?
தப்பான யாருமே இல்லை. நாங்க தப்பான சித்தரிக்கிறீங்க. நீங்க எப்போ எப்படி நீங்க நீங்க எப்படி சித்தரிக்கணக்கா நீங்க எப்படி சித்தரிக்கணக்கா நீங்க எப்படி சித்தரிக்கணக்கா நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சமூகத்தை காமிக்கிறீங்க.
தப்பானவங்கன்னு சொல்றது நான் தப்பானவங்கன்னு சொல்றது
நீ சமூகம் பாக்கவே கூட நீங்க நீங்க சமூகத்தை காமிக்கிறீங்க. அவன் நல்ல பையன், அவன் நல்ல பையன் அவன். நீங்க சமூகம் காமிக்கிறீங்க. அவன் நல்லா படிச்சிருக்கான்.
சரி
சரி, இங்க இதே கோகுல் ராஜ் இறந்தா போல.
சரிங்க, இன்னைக்கு அப்படியே கூட்டிட்டு போய் பொண்ணை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி எத்தனை பேர் வாழ்றாங்க சொல்லுங்க.
கோகுல் ராஜ் கோகுல் ராஜ் கோகுல் ராஜ் அண்ணா கோகுல் ராஜ் இறந்தாருன்னா அவர் படிக்கலையா? கோகுல் ராஜ் இளவரசன் படிக்கலையா? கோகுல் ராஜ் படிக்கலையா? இளவரசன் படிக்கலையா? ஏன் முருகேசன் படிக்கலையா?
நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு அந்த மாதிரி லவ் பண்றன்ற பேர்ல கல்யாணம் பண்ணி கூட்டு போயிட்டு எத்தனை பேர் நல்லா வாழ்ந்திருக்காங்க, எத்தனை பேர் வாழ்ந்து விரட்டி இருக்காங்க சொல்லுங்க பாப்போம்.
அப்புறம் என்ன, எத்தனை பேர் வாழ்ந்துருக்காங்களா?
ஆ,
ஏன் வாழ நீங்க வாழ விட்டா தான் வாழறதுக்கு. ஏன் வாழ விடல நீங்க?
வாழை விட்டு கண்டுக்காம விட்டு எத்தனை பேர் வாழ்ந்திருக்காங்க
அப்படி எல்லாம் கிடையாது, வாழ விடல நீங்க. இப்பவே சொல்றேன், நீங்க யாருமே வாழ விடல. வாழ விடாதான் வாழையா? வாழைன்றது அருமையா இருக்கு. எல்லாம் இந்த திரைப்படத்தை பார்க்கணும். ஆஹ் மாரிசெல்வராஜ் எடுத்த திரைப்படத்துல ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு கண்டென்டா இருக்குது. ஆஹ் என்ன சொல்றது, ஆனா முதல முதல் தத்துவ அரசியல் தாங்க பேசிக்காப்ல மாரிசெல்வராஜ்.
தம்பி? இதுல இதுல அரசியல் பேசிருக்காரா?
ஆ ஆமா, பொதுவுடைமை அரசியல் பேசிருக்காப்லையே, கம்யூனிஸ்ட் பேசியிருக்காரு.
அரசியல் பேசிருக்காரா?
ஸோ இதுலயும் அரசியல் இருக்கு. இதுனாக்கா இது இதுவுமே வந்து கம்யூனிஸ்ட் பொதுவுடைமை அரசியல் தான். நீங்க வந்து சாதியம் பார்க்காதீங்க. ஸோ நீங்க படத்தை பாருங்க போயிட்டு, எல்லாருக்கும் பிடிக்கும். இது சாதி மதம் கடந்து யாரும் பார்க்காதீங்க. இது வந்து சாதியா மாறி சொல்லி சாதியா எடுத்துட்டு போற அப்படின்னு யாருன்னு இந்த மனம் வெளியே வெளியே வந்துருங்க. வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் உள்ள போய் பாருங்க. கண்டிப்பா அந்த படத்தை எல்லாருக்கும் பிடிக்கும்.
இது அனைவருக்கான ஒரு படமா இருக்கும்.
கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும். இங்க நான் நான் வேலை செய்யறேன், நீங்க வேலை செய்றீங்க, எல்லாருமே ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒருத்தர் வேலை செய்றீங்க போயிட்டு நம்ம ஓகேங்களா. நம்ம எல்லாமே வந்து அடிமைகள் தான். நம்ம வந்து தனியா சுய சுயமா ஒரு தொழில் ஆரம்பிக்கல, எல்லாமே ஒரு கார்பரேட் கம்பெனி போய் தனியார் நிறுவனத்துல நம்ம வேலை செய்யறோம் போயிட்டு. ஸோ அதான் உள்ள காமிச்சிருக்காங்க, அதான் உள்ள பேசிக்காங்க. இங்க நம்ம சென்னையில வேலை செய்யறோம், கிராமத்துல எப்படி இருக்கும் அந்த அந்த வழி அப்படிதான் அங்க பேசிக்காப்புல. ஸோ நல்லா பண்ணிருக்காங்க போல. ஆஹ் எல்லாருமே நல்லா நினைச்சாங்க.
ஆக்டிங்ல எந்த அளவுக்கு நடிச்சிருக்காங்க?
ஸ்கிரீன் பிளே வந்து பயங்கரமா இருக்குது. இவரு தேனி ஈஸ்வரன் சரியா பண்ணிருக்கா போல ஒவ்வொரு இடத்தையுமே. அதே மாதிரி ஆக்டிங்கிறது ஒரு குறிப்பிட்ட பேர் தான் நடிகரா இருக்காங்க. அதிகபட்சமா நாலு பேர் மூணு பேர் தான் நடிகரா இருக்காங்க. இது எல்லாமே அந்த கிராம மக்கள் தான். அந்த கிராம மக்களை இந்த அளவுக்கு நடிக்க நடிக்க வைக்க முடியுமான்றது ஒரு சாத்தியமான சவாலான விஷயம் தான். என்ன சொல்றது, அத்தனை பேருமே அவ்வளோ சிறப்பாக பண்ணிருக்காங்க.
எமோஷன் ஃபேக்டர்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
என்ன ப்ரோ
எமோஷன்ஸ் எல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
எமோஷனல் தான் படமே ஃபுல்லாக எமோஷனல் தான் இருக்கு ப்ரோ. கிளைமேக்ஸ் நம்ம செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே எமோஷனல் தான். எமோஷன் இல்லாமல் அந்த படத்தை நம்ம வந்து பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு சொல்றேன். என்னன்னா இப்பயே கையில் நடுக்கமா இருக்கு எனக்கு. கடைசி சீன்லாம் பார்த்துட்டு வரும்போது அப்படி இருக்கு எனக்கு. ஸோ நல்லா இருக்கு படம்.
தொடர்ந்து இந்த படங்கள் வர்றப்போ நிறைய பேருக்கு வந்து இவங்க இதை தான் சொல்றாங்கன்னு ஒரு சலிப்பை ஏற்படுத்துது, அலுப்பை ஏற்படுத்துது.
இது அந்த மாதிரி படம் இல்லையாப்பா?
அதான் திரும்ப சொல்றேன், இது அங்க கடந்து இது வந்து வேற வேற ட்ராப்ல போயிட்டு இருக்கு. நீ இந்த படத்தை பாருங்களேன், கண்டிப்பா நீங்களே சொல்லுவீங்க.
இப்போ இவரோட படத்துல எப்பயுமே மேல இருக்கிறவன் கீழே இருக்கிறவன் அப்படின்றது பாகுபாடு எல்லாம் இருக்கும். ஸோ அது இந்த படத்துல இருக்கா?
அதுதான் வந்து இங்க வந்து முதலாளித்துவ அரசியலா பேசுறாங்க. அந்த அரசியல் கடந்து இந்த அரசியல் இந்த வேற வேற மாதிரி இருக்கு. அதான் முதலாளித்துவ அரசியலா பேசுறாங்க. ஆஹ்
அது இப்ப நிஜத்துல நடக்கிறது சாத்தியம் இருக்கா? அந்த அதுக்குள்ள படத்துக்குள்ள பேசுற விஷயம்.
ஆஹ் கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு, நடந்துட்டு இருக்கு. கிராமங்களும் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. இன்னமும் வந்து கூலி உயர்வு நம்ம கேட்டு நம்ம போராடுறோம். கிராமத்தை மட்டும் இல்ல, இங்கே சிட்டிக்குள்ள கூலி உயர்வு கேட்டு போராடுறோம். ஆக நீதி கிடைக்க மாட்டேங்குது, நியாயம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ நடந்தா இருக்குது. அதுக்கு சொல்யூஷன் கிடைக்காம இருக்கு நமக்கு.
வாழ்க்கையை கொண்டு வராரான்னு தெரியல. ஆனா வந்து அவர் சொன்ன மாதிரியே பொருத்தமா எடுத்திருக்காப்புல அந்த படம் சிறப்பா இருக்குது. எல்லா உடைய நடிப்புமே செம்மையா இருக்குது. வந்து பாருங்க, அந்த படம் வெற்றி பெற வைங்க. முதல்ல வந்து இன்டர்வலுக்கு முன்னாடி சிரிப்பா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய வலியை வெளிப்படுத்திட்டாப்புல, அழுகின் அழுதுட்டு அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. செம்ம படம்.
இதுல அரசியல் பேசுறாங்க தம்பி.
இல்ல இல்ல இதுல அரசியல் பேசவில்லை, இதுல அரசியல் கிடையாது.
மாரி செல்வராஜ் படம் அப்படின்னாலும் ஜாதியை பூசப்படும்.
இல்ல இது ஜாதியும் கிடையாது. அவருடைய வலியை உணர்ந்திருக்காப்புல, தான் பட்ட அதான் அவர் தான் பட்ட கஷ்டத்தை வெளிப்படுத்துற அனுபவம் தான் வாழ்க்கை அப்படிங்கறத சிறப்பா பண்றாப்புல. இதுல வந்து அரசியலே கிடையாது. யாரும் வந்து தப்பா தப்பா நினைச்சாதீங்க. இது வந்து அரசியல் கிடையாது, அரசியல் படமும் கிடையாது. மாரி சொல்றது அப்படிப்பட்ட ஆளுங்க கிடையாது. அதாவது நீங்க வந்து அரசியல் ஜாதியை பத்தி இப்படி பேசுன்னு சொல்றீங்க. தான் பட்ட வழியை தான் அவங்க சொல்றாங்க தவிர என்னுடைய சாதி சமூகத்தில் இப்படி எல்லாம் இருக்குது அப்படின்னு தான் சொல்றாங்க தவிர தான் பெருமையை பேசல அவங்க. என் என்னுடைய வழிகள் இருக்குது, அந்த வழியை நான் சுட்டி காட்டுறேன் அப்படின்னு தான் பேசுறாங்க. இதை நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க வந்து தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி பேச கிடையாது. அண்ணன் என்ன சொல்றாப்புல, தான் பட்ட வழியை தான் அவர் சொல்றாப்புல. எனக்கு இப்படி எல்லாம் சுச்சுவேஷன் இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்துறாப்புல, திரையின் மூலமா வெளிப்படுத்துறாப்புல. அதான் அவர் பட்ட கஷ்டத்தை அனுபவம் தான் வாழ்க்கைங்கிறதா அண்ணன் பாரஞ்சிதா இருக்கட்டும், மாரிசெல்வராஜ் வெற்றிமாறனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அண்ணன் தான் பட்ட கஷ்டத்தை மட்டும் தான் வெளிப்படுத்துறாங்க. I love யூனா.
இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க கோழி சோடா படம் பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. இந்த படம்
அப்படிலாம் கிடையாது, கோலி சோடா படம் மத்த மாதிரிலாம் கிடையாது. அந்த படம் அவர் அதான் சிறு சின்ன வயசுல வந்து அவர் என்ன பண்ணாரு, எப்படி வந்தாரு, ஒரு கிராமத்துல இருந்து நீ வந்து திரையுலகில் மிகப்பெரிய ஒரு இயக்குனரா இருக்காரு அப்படின்னா அவர் பட்ட கஷ்டம் தான், அனுபவம் தான் வாழ்க்கை. ஒரே வார்த்தையை முடிச்சிட்டேன், அனுபவம் தான் வாழ்க்கைங்கிற சிறப்பா பண்ணிருக்காப்புல. I love யூனா மாரி செல்வராஜ் தான்.
எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்குமா?
எல்லாத்துக்குமே பிடிக்கும் படம். இந்த படம் ஜாதி படமும் கிடையாது, ஒரு அரசியலுக்கும் பேசல, எதுவுமே கிடையாது. எமோஷனலான படம், நல்லா வந்து கிரைங் வருது, சிரிப்பு வருது. முன்னாடி இன்டர் இன்டர்வலுக்கு முன்னாடி வந்து சிரிப்பா இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து அழுக வருது. சிறப்பா பண்ணிருக்காப்புல அண்ணன். கண்டிப்பா அந்த படம் வெற்றி பெறும்.
ஃபேமஸான ஆர்டிஸ்ட் யாருமே இல்லை, பிரபலமான ஆர்டிஸ்ட்.
என்ன புரியலண்ணா? ஆஹ் யாருமே இல்ல. அப்படி அப்படி ஆர்டிஸ்ட் இல்லாத படத்தையே வந்து சிறப்பா பண்ணிருக்காப்புல அண்ணா அப்படின்னு சொல்றேன் நானு. மாணவர்களை வச்சு, ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு பசங்களை வச்சு சிறப்பா பண்ணிருக்காப்புல அண்ணன். இதுக்கப்புறம் என்ன வேற எதுவுமே சொல்ல வேணாம். I love you.
என்ன கருத்து?